செவி என்னதுங்க? செவி அப்படின்னு என்னது? அதை குறித்து தான் பார்க்க போறோம். காது, கரெக்டா? காது, காதை குறித்து சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க? காதுன்றதை விட செவின்றது சூப்பரான வார்த்தை இல்ல. காதுன்னு இப்போ உலகத்துல சொல்லும்போது கேட்காது அப்படின்னு போட்டா என்ன ஆயிடுது? என்னது காது? கேட்காது அப்படின்னு ஆயிடும். ஆனா அது அந்த மாதிரியே சொல்லுவாங்க காது. ஆனா செவியை குறித்து சொல்லும்போது போட்டு பாருங்க அந்த வார்த்தையை. இங்கிலீஷும் தமிழும் மிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும், பரவாயில்ல, அது இங்கிலீஷ்ல எடுத்துக்கலாம். கேட் செவி போடுங்க. என்னது? கேட் செவி, கேட்காது. தமிழ்னா அது அவ்வளோ நல்லா இருக்காது, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. கேட் செவினா எப்படி இருக்கு? கேட்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இங்கேயாவது இங்கிலீஷும் தமிழும் ஒன்னாக்குங்களா? கேட்னா என்ன இங்கிலீஷ்ல எடுத்துங்க? வாசல். என்னதுங்க? கேட்டல். கேட்னா என்னன்னு போட்டு பார்த்தீங்கன்னா என்ன வருது? வாசல். இந்த செவி வந்து கேட்காதுன்னு அதை விட்டுடுங்க, காது வேணாம். நம்ம இன்னைக்கு பார்க்குற தலைப்புனா செவி. இந்த செவியை வாசல் போல வைத்துக் கொள்ள வேண்டியது நம்மளுடைய மிக முக்கிய ஒரு கடமை. இன்னைக்கு வந்திருக்கிற நாம ஒவ்வொருவரும் இந்த செவி எப்படி வைக்க போறோம்? ஒரு புது தலைப்பு வைக்கலாமா? கேட் செவி. என்னதுங்க? கேட் செவி. கேட் செவினா வாசல். கர்த்தருடைய வார்த்தைகள் உள்ள வந்துகிட்டே இருக்கணும். இந்த வாசலுக்குள்ள போய்கிட்டே இருந்ததா என்ன ஆகும் நம்ம வாழ்க்கை? அது பரலோக ராஜ்யத்துக்கும் நம்மளை கொண்டு செல்லும். இந்த கேட் செவியை நம்ம அடைக்க அடைக்க அந்த வார்த்தையை நம்ம உள்ள போகாத நம்ம அடக்கி வச்சிருந்தோம்னா என்ன ஆகும்? பாதாளம் வரை போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. செவியை தொடர்ந்து அடைத்து அவருடைய வார்த்தைகளை தொடர்ந்து அடைத்துக் கொள்ளும் பொழுது, இந்த வாசலை அடைக்கும் பொழுது என்ன ஆயிடுது? நம்முடைய ஆன்மா என்ன ஆகுது? உலகத்துல பொதுவா சொல்லுவாங்க, பணம் பாதாளம் வரை, பணம் கிடையாதுங்க, ஆத்மா பாதாளம் வரை பாயும். இந்த கேட் செவின்றாங்களே, இந்த காதை நம்ம அடைக்க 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 கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்கறதுல அதை அடைக்க அடைக்க என்ன ஆயிடுது? பாதாளம் வரை போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கவனமா. அப்ப இந்த செவி முக்கியமா முக்கியம் இல்லையா? இந்த செவியை சரியா கொடுத்து நம்ம கீழ்ப்படிஞ்சோம்னா கர்த்தருடைய வார்த்தை மரித்தவனையும் உயிரோடு எழுப்புகிற வார்த்தை. எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? மரித்து கல்லறையில பாதாளம் போன அந்த யாரு அந்த லாசருவை கூட வெளியில இருந்து கொண்டு வந்த வார்த்தை தான் இயேசுவின் வார்த்தை. எத்தனை பேர் நம்புறீங்க? அந்த மரித்து போன அவனுடைய செவிகள்லயும் அந்த வார்த்தை ஒலித்து லாசருவே லாசருவேன்னு கூப்பிடும் பொழுது எழுந்து வரும்படியாக செய்த வார்த்தை தான் அந்த வார்த்தை. அப்ப இந்த செவி எப்படி வைக்க போறீங்க? கேட் காதா இருக்க போதா, கேட் செவியா இருக்க போதா? சின்ன சின்ன ஆலோசனை தான் சொல்ல போறேன். நம்ம செவி எப்படி வச்சுக்கணும், எப்படி பயன்படுத்தணும், அது குறித்து தான் லைட் லைட்டா சொல்ல போறேன். சின்ன சின்ன விஷயம் தான் சொல்ல போறேன். இந்த ஆலோசனைகள் இந்த கடைசி வருட இந்த மாதங்களை வந்து நமக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம காது எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? எத்தனை காது இருக்கு ஒவ்வொருத்தருக்கு? யானை காது, அந்த காது, இந்த காது. எனக்கு என்ன யானை காதா? ஓகே ஓகே. எனக்கு சின்ன வயசுல யானை காது இப்படி இதுவா இருக்குன்னு வாங்க, அது பெருசு. அப்போ என்னது அந்த காது வந்து எப்படி இருக்குதோ அது பெரிய விஷயம் இல்லை. உள்ள கேட்கறது அந்த வாசல் மாதிரி வச்சுக்கிறோமா? கரெக்டா நான் சொல்றது? காது எப்பவுமே எப்படி தெரியுமா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. சிலுவையில ஜீசஸ்க்கும் ரெண்டு பக்கத்துல இருக்கிற வலது புறம் இடது புறம் இருக்கிற கல்லங்க மாதிரி சொல்லுங்க பார்க்கலாம்.
கரெக்டா நான் சொன்னது? கள்ளனுங்க மாதிரி நார்மலா இருக்கும், ஆனா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ரெண்டு பேருமே வலது புறத்துல இருக்கிற கள்ளன் மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்கணும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதுல நார்மலா இருக்கிற மனுஷனுக்கு என்னன்னா நல்ல பிடிச்ச விஷயங்களை மட்டும் ஏத்துப்பான். அதுதான் வலது காது. யார் அது? வலது காதுல யார் தூங்கினா? வலதுல யார் தூங்கினா? சிலுவையில. சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், அது ஸ்பிரிச்சுவலா எடுத்துக்கலாம் அந்த மீனிங். நடுவுல இருக்கிறது கர்த்தருடைய வார்த்தை. நம்ம எடுத்துக்கிறது எப்படி எடுத்துக்கிறோம்? இந்த பக்கம் யார் வலது புறத்துல யார் தூங்கினா? சிலுவையில வலது புறத்துல யார் தூங்கினா? பரதேசியா? இல்ல இல்ல, கள்ளன். யார் அது? யாரு? கள்ளன். அந்த கள்ளன் வந்து அந்த வார்த்தையை கேட்டு என்ன ஆனாரு? பாரடைஸ்க்கு. ஓ, அதான் சொன்னியா, பாரடைஸ்க்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்ப புரியுதா உனக்கு? அப்ப அவர் உலகத்துல இருந்து பரதேசினா என்னன்னா, அவன் சொல்றது கரெக்ட் தான். பரலோக தேசத்துக்கு போற ஒரு மனிதனாக அங்க கள்ளன் இருந்தார். கரெக்டா இல்லையா? அந்த வார்த்தையை கேட்டாரா? கர்த்தருடைய வார்த்தையை அங்க கூர்ந்து கவனிச்சாரா? அது யாரு? எந்த பக்கம் தங்குனவர்? வலது காது. இந்த காதுல இந்த பக்கம் இருக்கிறது, அது சும்மா எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த காது எப்படி? இந்த பக்கத்துல யார் தூங்கினா? அந்த இடது காலம் கேட்டானா? அவனும் வார்த்தையை தான் கேட்டான். ஆனா என்ன எடுத்துக்கிட்டான்? நம்ம காது இப்படி வச்சுக்க கூடாது. இன்னைக்கு பெரும்பாலும் அப்படிதான் இருக்கிறோம். நம்மளுடைய காது எப்படி இருக்குது? ஏசப்பாவுடைய வார்த்தை நடுவுல இருக்குது. ஆனா ரெண்டு இந்த வலது பக்கம் ஒரு பக்கம் நல்லதை மட்டும் என்ன பண்ணுது? பிடிச்சதை மட்டும் எடுத்துக்குது. மத்த கண்டிப்பா என்ன பண்ணுது? இந்த காது இடது காது என்ன பண்ணுச்சு? இடது காது என்ன பண்ணான்? ஃபர்ஸ்ட் நம்ம காது எப்படி இருக்குது, எப்படி இருக்கணும்னு சொல்றேன். ஒரு சின்ன இது சொல்றேன், எப்படி இருக்குது நார்மலான்னு சொல்றேன். காமனா உலகத்துல நம்ம காது நமக்கு பிடிச்சவங்க மட்டும் தான் எடுத்துக்குது. பிடிக்காத என்ன பண்ணுது? இடது காலனுக்கு இயேசுடைய வார்த்தை பிடிக்கல. அவன் என்ன பண்றான்? சபிக்கிறான், திட்டுறான். இயேசு என்ன பண்றான்? அந்த நேரத்துலயும் அவன் ஏத்துக்க முடியாத கடின இருதயமா அவனுடைய இருதயம் இருக்கு. அப்படி நம்ம காது வச்சுக்கூடாது. நம்ம ரெண்டு காதுமே எப்படி இருக்கணும்? இந்த வலது கல்லனை போல கடைசி மினிட்ஸ்ல ஐயோ இந்த வார்த்தையை விட்டுடக்கூடாது, இது ஜீவன் அளிக்கக்கூடிய வார்த்தை, என்னை நிலைவாழ்வுல சேர்க்கிற வார்த்தை, இளைப்பாறுதலுக்குள்ள கொண்டு போற வார்த்தை, அந்த வார்த்தையை நான் கேட்டிருக்கேன், ஐயோ என்னையும் அங்க போய் கொண்டு போய் சேருங்கப்பா. அந்த மாதிரி உங்க செவியை வச்சுக்கணும். ரெண்டு பக்கம் செவியை எப்படி வச்சுப்பீங்க? அப்படி வச்சுக்கணும். வச்சுப்போமா நம்ம? அந்த செவி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் சின்ன ஒரு உதாரணம் மாதிரி உங்களுக்கு காட்டினேன். அப்போ ரெண்டு இந்த செவின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு முக்கியம். அந்த செவியை எப்படி நம்ம வந்து செவி கர்த்தருக்காக நம்ம கேட்கணும்னா, செவி கொடுத்து நம்ம தமிழாக்கத்துல வேதாகமம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வேதாகமத்துல வர தமிழாக்கம் எனக்கு பிடிக்கும். அடிக்கடி இந்த வார்த்தைகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். செவி கொடுத்துன்னு ஒரு வரும் பாத்துருக்கீங்களா? கவனிச்சிருக்கீங்களா? வார்த்தைகள்லாம் எப்படி வரும்? செவி கொடுத்து. செவி கொடுத்துனா என்னது? என்னங்க? அதை நம்ம எப்படி நீங்க இப்ப எடுத்துக்கிறீங்கன்னா, உங்களை அர்ப்பணித்து கொடுத்துனா என்னதுன்னா உங்களையே கொடுத்து நீங்க கேட்கணும். என்னதுங்க? கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வரும் பொழுது உங்க எல்லாருக்குமே தான் அது வருது. அது போல எத்தனை பேர் அதை நம்புறீங்க? எல்லாருக்குமே வருது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்களா? இங்க வந்த ஒவ்வொருவருக்கும் அது வருகிறது. கரெக்டா இல்லையா? அப்ப அந்த வார்த்தையை நம்ம எல்லாருமே எப்படி செவி கொடுத்துனா நம்மளுடைய நம்ம என்ன பண்ணோம்? அர்ப்பணித்து நம்ம கேட்கணும். அப்படி கேட்கும் பொழுதுதான் நம்ம அந்த வார்த்தைகளை என்ன பண்றோம்? உள்வாங்க முடியுது. இது வாசலாக மாறிவிடுகிறது. இல்லைன்னா என்ன ஆயிடும்? முன்னாடி சொன்னேன், காது என்ன சொன்ன? கேட்காது. அந்த மாதிரி இருக்க போதா?
அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணோம்? செவி கொடுக்கணும். அது இப்ப நம்ம செவி கொடுக்கலன்னு வச்சுக்கலாம், இந்த மாதிரி நம்ம கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம வந்து உள் வாங்கலைன்னா நம்ம என்ன பண்ணோம்னா கர்த்தரோட நம்ம சண்டை போடுறோம். அவர்கிட்ட வந்து ஒரு அவர் வந்து கோவப்படுத்துறோம்னு அர்த்தம். சொல்லிட்டா உங்களுக்கு அந்த வார்த்தையை யாத்திராகமம் 23:21 எடுங்க. கர்த்தருடைய வார்த்தைகளை தொடர்ந்து கேட்காம இருந்தோம்னா அவரோட சண்டை போட்டுக்கிறோம், கோவப்படுறோம் அப்படின்னு அர்த்தம். என்னங்க செவி கொடுக்கலன்னா சண்டை போடுறோமா? ஆமா, அந்த வார்த்தை பாருங்க, யாத்திராகமம் 23:21.
அவர் சமுகத்தில் எச்சரிக்கையாயிருந்து அவர் வாக்குக்குச் செவிகொடு. அவரைக் கோபப்படுத்தாதே. உங்கள் துரோகங்களை அவர் பொறுப்பதில்லை. என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது.
என்னங்க போட்டிருக்கு? செவி கொடுக்கறது எப்படி கொடுக்கணுமா? அவர் வாக்குக்கு எல்லாத்துக்குமே இந்த வலது கல்ல இடது கல்ல வலது கல்ல மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம ரெண்டு காதையும் அப்படி வச்சுக்கணும். நடுவுல அவருடைய வார்த்தை இருக்கு. நம்ம என்ன பண்ணோம்? ரெண்டுத்தையுமே உள் வாங்கிக்கிட்டார் தான் நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதம். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் வேணும்னா நம்ம என்ன பண்ணோம்? அவருக்கு செவி கொடுக்கணும். செவி கொடுக்கலன்னா அவரை நம்ம என்ன பண்ணோம்? அவரோட சண்டை போடுறோம், கோவம். நாங்க செவி தானே கொடுக்கல, அவரோட எப்பங்க சண்டை போடுங்க கேட்டா நான் சொல்லல, வசனம் என்ன சொல்லுது? கர்த்தர் அனாவசியமா கோவப்படுவாரா? ஆனா அவரே கோவப்படுத்துற ஏதோ பெரிய சண்டை மாதிரி அது ஃபீலிங் நம்ம கொடுத்துரும். கர்த்தருக்கு செவி கொடுக்கலன்னா நம்ம யாரை கோவப்படுத்துறோம்? நீங்க ஒன்றும் சண்டைலாம் போட்டுக்க மாட்டீங்க. ஆனா சண்டை கொடுத்த ஃபீலிங் என்னடா எதுவுமே நடக்கல, ஆனா நடந்த மாதிரி ஒரு உணர்வு. இப்போ ஒருத்தவங்க கோவப்படுறாங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு இதுவாயிருக்கு. இது செவி கொடுக்கலனாலே கர்த்தர் கோவப்படுறாரு. ரொம்ப தொடர்ந்து செவி கொடுக்காம இருந்தா அவர் என்ன பண்றாரு? ஏன்னா உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய வார்த்தைகளை அவர் கொடுக்குறாரு. வார வாரம் இங்க எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்கன்னா யாரு கொடுக்குறா? நீ நல்லா இருக்கணும், நித்திய ஜீவனுக்கு வரணும், எல்லாமே அவருடைய கணக்கு, எல்லாமே ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். அந்த உணர்வோட நம்ம அவருக்கு என்ன பண்ணுமா? செவி கொடுக்கும் பொழுதுதான் இந்த மாதிரி செவி கேட், செவி அந்த வாசலாக மாறி விடுகிறது. அப்போ நம்ம அந்த இதுவாயிரும். அவருடைய என்ன சொல்றது, நம்ம அவருடைய வார்த்தைகளுடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறவர்களாக நம்ம காணப்படுவோம். புரியுதா உங்களுக்கு? அந்த வாசல் வழியாக ஆசீர்வாதங்களும் உங்களுக்குள்ள உள்ள போகுது உங்க வாழ்க்கையில. ஓகேவா? அதை நீங்க ஞாபகத்துல வச்சுங்க. ஆதியாகமம் 3:17 வாசிங்க. கர்த்தரோட சண்டை போறது மாத்திரம் இல்ல, பிரிச்சுட்டு அவர்கிட்ட சொத்தை பிரிச்சுட்டு போற மாதிரி என்னது, நான் உன்னை விட்டு போறேன், அவரை தண்டிச்சு விடுற மாதிரி கூட கணக்காயிடும் செவி கொடுக்கணும்.
பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினால் பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடு அதன் பலனை புசிப்பாய்.
பாருங்க, இங்க ஏதாவது பண்ண செவி கொடுக்காத, யாருக்கு செவி கொடுத்தாங்க? நீங்க நல்லா புரிஞ்சுங்க. செவி கொடுக்கறதுல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கலனாலும் அவர் கோவப்படுத்துறீங்க. அவருடைய வார்த்தையை விட்டுட்டு இன்னொருத்தருடைய வார்த்தை செவி கொடுத்தாலும் என்ன ஆயிடும்? நீங்க எழுதி வச்சிங்க, உங்க மனைவியுடைய வார்த்தையா இருந்தாலும் சரி, இங்க ஆதாம் யாருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தா? மனைவியுடைய வார்த்தையா இருந்தாலும் சரி, உயிர் நண்பனுடைய வார்த்தையா இருந்தாலும் சரி, சொந்தக்காரனுடைய வார்த்தையா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய அனுமதி இல்லாம பெரிய உலகத்திலேயே பெரிய ஊழியக்காரர் நம்பர் 1 லிஸ்ட்ல இருக்கிற ஒரு ஊழியக்காரருடைய கர்த்தருடைய அனுமதி இல்லாம அவருடைய வார்த்தை வந்தா கூட அந்த வார்த்தைக்கு இவர் பெரிய ஊழியக்காரர், நான் செவி கொடுத்துட்டேன், கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு கொடுத்தாலும் சரி, கர்த்தரை நீங்களும் நானும் கோவப்படுத்தணும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதை நம்புறீங்களா? முதல்ல இதை நம்புறீங்களா? கர்த்தருடைய அனுமதி இல்லாம கர்த்தருடைய சித்தத்தை மீறி பெரிய ஊழியக்காரர் சொன்னாலும் அவருடைய வார்த்தை நீங்க நானும் என்ன பண்ணக்கூடாது? ஆண்டவர்கிட்ட இருந்து வரணும், நீங்க நானும் அதை கேட்க கூடாது. புரியுதா? அப்ப எப்படி செவி கொடுக்க கூடாதுன்னா, இந்த மாதிரி வரும்பொழுது நம்ம எச்சரிக்கையா, இங்க என்ன போடப்பட்டிருக்கு? உன் மனைவியை மனைவின்னு போடப்பட்டிருக்கு. மனைவின்றதுல எதை வேணாலும் போட்டுக்கலாம். நான் யாருக்கு செவி கொடுக்கணும்? அது கர்த்தருக்கு அனுமதியோட கூட வந்தாதான் நான் மத்தவங்களுக்கு செவி கொடுப்பேன். இல்லைன்னா மத்தவங்க யார் சொன்னாலும் என் காது என்ன பண்ணாது, கேட்காது. அப்ப கேட்காதா வச்சுக்கோங்க உங்க காதுகளை. புரியுறதா? அப்போ நீங்க அந்த நீங்க வந்து என்ன பண்ணணும், உங்க அந்த வார்த்தைகளை சரியா நீங்க கேட்கறது உங்களை விட்டு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? இந்த தெளிவை நீங்க பெற வேண்டியது ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் நான் சொன்ன உங்களுக்கு இந்த காது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதின்னு சொன்னேன். புரியுதா இல்லையா? நான் எல்லாம் இந்த காதை வந்து வாசல் போல வச்சுக்கணும். புரியுதா? அப்பதான் நம்ம அவருடைய ஆசீர்வாதங்களையும் நம்ம வாழ்க்கையில பெற முடியும். ஓகே, எப்படி செவி கொடுக்கணும்ன்றதை சொல்லிட்டு இருக்கிறேன். எப்படி செவி கொடுக்க கூடாதுன்னு சொல்றேன். செவி கொடுக்கணும்னா நம்ம வந்து எப்படி செவி கொடுக்கணும்னு நான் இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்ல, செவி கொடுக்க கூடாதுன்னு சொன்னேன். கர்த்தர் சரியா செவி கொடுக்கணும்னா அவரை கோவப்படுத்தணும்னு சொன்னேன். பிறருடைய வார்த்தைகளுக்கு நம்ம கர்த்தருடைய வார்த்தையை மீறி கொடுத்தாலும் அதுவும் அவரை ஏதோ சண்டை போடுற அளவுக்கு ஒரு ஃபீலிங் நம்ம கொடுத்துரும். அப்ப எப்படிங்க நான் செவி கொடுக்கறது அவருடைய வார்த்தைக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க. முதல்ல நம்முடைய வார்த்தையுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுங்க. ஆரம்பத்துல அவரு பேசின வார்த்தைகளை விட கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி அது எப்படி இருக்கு பாருங்க. மத்தேயு 3:3 வாசிங்க. மத்தேயு 3:3. அப்போ வார்த்தையா இருந்து சத்தமாற அளவுக்கு அந்த அளவுக்கு கிறிஸ்துவுடைய வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. ஜனங்க கேட்கணும். அந்த அளவுக்கு உணர்வற்றவர்களா மாறும்.
கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம்
அங்க என்ன போடப்பட்டிருக்கு? சத்தம்.
உண்டென்றும்.
யோவா, புரியுதா உங்களுக்கு? என்ன போடப்பட்டிருக்கு? சத்தம். நல்லா கவனிங்க. அப்ப ஆரம்பத்துல உன் மனைவியின் வார்த்தைக்கு தான் போடப்பட்டிருக்கு. பின்னால அந்த கீழ்ப்படியாமை வளர்ந்து கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி ஜனங்களுடைய செவிகள் எப்படி ஆயிடுச்சு? அடைப்பட்ட செவி போல இருக்கு. அப்ப அவங்க அந்த செவியில என்ன ஒலிக்கணும்? நார்மலான வார்த்தை இல்ல, சத்தம் ஒலிக்கப்படுற அளவுக்கு யோவான் ஸ்நானகனை யார் அனுப்பிச்சா? கர்த்தர் அனுப்பிச்சார். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக அனுப்பிச்சு அவருக்கு உணர்த்து வித்தார். அந்த அளவுக்கு சத்தம் கொடுக்குற அளவுக்கு தான் அவங்க செவிகள் எப்படி இருந்துதான்? அடைபட்டு இருந்தது. அப்பவே அப்படி இருந்துச்சுன்னா இந்த கடைசி காலங்கள்ல ஆண்டவராகிய கர்த்தர் வெளிப்படுத்தல சொல்றாரு. நீங்க வீட்டுல போய் வாசிங்க, என்ன சொல்றாரு? ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதே, காதுள்ளவன், காது இருக்குதா உனக்கு? காதுள்ளவன், நீ காதுள்ளவனா இருந்தா என்ன பண்ற? அவருடைய வார்த்தைக்கு செவி கொடு, செவி கொடு, கேளு, கேளு. இங்க 7 தடவை வருது. 7 சபைகளுக்கும் அவர் என்ன பண்றாரு? அந்த ஏழுமே, 7 எதை குறிக்கிறது? பரிபூரணத்தை குறிக்கிறது. உன் காதை முழுசா விட்டு கொடுத்துரு, பரிபூர்ணமா முழுமையா உன்னை விட்டு கொடுத்துரு கர்த்தருடைய வார்த்தைக்கு. அப்பொழுதுதான் அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திர கொள்வான். ஹல்லேலூயா. எப்படி ஒப்பு கொடுக்கணும் நல்லா கவனிங்க. நான் அதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிக்க போறேன். எப்படி ஒப்பு கொடுக்கணும்னா, உங்க காதை எப்படி கொடுக்கணும்னா நல்லா கவனிக்கணும். இதுக்கு ஒரு பேட் சுச்சுவேஷன், அதாவது ஒரு சுச்சுவேஷன் நான் பொருத்தி தான் அவங்க சொல்ல போறேன். அப்பதான் நமக்கு அந்த உணர்வு வரணுன்றதுக்காக சொல்றேன். ஒரு சொத்தை எழுதுறாங்க தெரியுமா? அப்பா எழுதுறாங்க. நான் என்ன சொல்றேன், நல்லா கவனிக்க, கூர்ந்து கவனிக்கணும். ஒரு பிள்ளைகள் எல்லாம் நிறைய பேர் பிள்ளைகள் இருக்காங்கப்பா. சொத்தை எழுதும் போது ஒவ்வொருத்தரா சொல்றாங்க, ஏப்பா இந்த மாந்தோப்பு இவன் பேர்ல எழுதிரு, இப்படி இப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டே வரும்போது அவன் எப்படி செவி கொடுப்பான் அந்த நேரத்துல?
என்ன சொன்னாங்க?
நல்லா கவனி.
அந்த மாதிரி உங்களை செவியை வச்சுங்க. நான் இதை ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களை நோக்கி ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கும்போது, உலக தகப்பனே கொடுக்கும்போது நீங்க செவி எப்படி வச்சுப்பீங்க? சொத்தை பிரிச்சு கொடுக்குற போது எப்படி வச்சுப்பீங்க செவியை? அந்த நேரத்துல மொபைல்லாம் வச்சுப்பீங்களா ஆன்ல? அந்த நேரத்துல எவனோ ஒருத்தன் கூப்பிடுறான், டேய் டேய் கூப்பிடாத அப்படி இருக்கு அப்படி என்ன சொல்லுவீங்க? இருந்து முக்கியமா எனக்கு காதுல அப்பா ஏதோ சொத்து சொல்லிட்டு இருக்காரு, பிரிச்சுட்டு இருக்காரு, நேரத்தை தொந்தரவு பண்ணாதடா, டேய் போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணலாம் பண்ண மாட்டீங்களா? எனக்கு என்ன பண்ண, எனக்கு இதை கொடுக்குறாரு, மாந்தா கொடுத்தாரு, எனக்கு ஒவ்வொன்றா கொடுக்குற சொல்லுவார சொல்ல மாட்டேன். நீங்க என்ன பண்ணீங்க? யாராவது கூப்பிட்டா கூட டேய் ரமேஷ் யாராவது உங்களுக்கு வீட்டுல இருந்து கூப்பிட்டா கூட காது கொடுப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க? முழு கவனமும் எங்க இருக்கும்? அப்பா எனக்கு என்ன கொடுக்குறாரு, எழுதி வைக்கிறாரு. நோட் பண்ணீங்களா? நோட் பண்ண மாட்டீங்களா? எழுதி வச்சுப்போம், நாளைக்கு மறந்துட்டா பிரச்சனை ஆயிடும், எனக்கு இந்தந்த பகுதியை அப்பா கொடுக்குறாரு. அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை கொடுக்குறாரு. எத்தனை பேர் நம்புறீங்க? உங்களுக்கு நிலைவாழ்வு, உலகத்துல இருக்கிற ஆசீர்வாதங்கள், பரலோக ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தருகிற வார்த்தை இந்த வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை. கரங்களை தட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? அந்த வார்த்தைக்கு உங்க செவியை எப்படி கொடுப்பீங்க? வேற எங்கேயாவது கவனத்தை வச்சு கொடுப்பீங்களா? வெளியில ஒருத்தன் எவன் கூப்பிட்டாலும் நீங்க காதை கொடுத்து திரும்புவீங்களா? யார் கூப்பிட்டாலும் திரும்ப மாட்டாங்க. வேற ஏதாவது கவனங்கள் போனா கூட நீங்க கவனம் போடுவீங்களா? அடா அப்பா சொத்து தானே சொல்றாரு, நான் அப்படியே வேற எங்கேயும் சிக்கன் கடைக்கு கவனம் போட்டோம், போவீங்களா? போகுமா மனசு? ஏன் போவாது? அப்புறமா கூட வாங்கிக்கலாம், எனக்கு முக்கியமா எழுதி கொடுக்குறாரு அப்பா, எழுதுறதை நான் வாங்காம போக முடியாது, அதுதானே உங்க கவனம் போவோம். அந்த மாதிரி உங்க கவனத்தை வைங்க. ஹல்லேலூயா. அதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன் பாருங்க. லூக்கா 10:42 எடுங்க. இந்த மாதிரி கவனிங்க. நீங்க
மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை
பாதத்துல உட்கார்ந்து இங்க வந்துட்டாலே நான் ஒரு பாதத்துல தான்ப்பா உட்கார்ந்துருக்கிறேன், அந்த உணர்வு.
தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னைவிட்டு எடுபடாத நல்ல பங்கைத் தெரிந்து
தேவையானது
தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு விடாத நல்ல
இந்த மாதிரி கேட்கறது உங்களை நம்மளை ஒப்பு கொடுப்போமா? இந்த கடைசி 10வது மாசத்துல 11ஆம் மாசத்துல வந்து நாம நம்ம இருதயத்தை அப்படி செவிகளாக வைத்து அவர்கிட்ட ஒப்பிட்டு கொடுக்கணும். ஒரு சொத்தை பிரிச்சு அவர் கொடுக்குறாம ஐயோ என் கவனத்தை வேற எங்கேயும் வைக்க கூடாதுன்ற அளவுக்கு நம்ம மனதை செலுத்தி நீங்க கவனிக்கணும். செலுத்துவோமா? ஐயோ, அப்பதான் நம்ம மரியாதை தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை எடுத்து தெரிந்து கொண்டால் போல் நாமளும் தெரிந்து கொண்டிருக்கோம்னு அர்த்தம். புரியுதா? அடுத்து இன்னொரு சூழ்நிலையை காட்டி நான் இன்னொரு காட்டுறேன் பாருங்க. பொருளா இதுவும் கொஞ்சம் இது மாதிரி தான் தெரியும், ஆனா இது நமக்கு பிரயோஜனமா இருக்கும். இது வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஆபத்துல இருக்கிறாங்க, பள்ளத்துலயோ எதுலயோ மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனையில பசி தாகத்துல ஏதோ மாட்டிட்டு இருக்காங்க. நீ அந்த நேரத்துல அவங்க கூப்பிடும் பொழுது அந்த வார்த்தைகளை நீங்க கவனிப்பீங்களா? கவனிப்பீங்களா? கவனிக்க மாட்டீங்களா? ஏதோ ரொம்ப தாகத்துல எனக்கு பசிக்குதுமா, எனக்கு இந்த மருந்து வேணும், ஏதோ ஒரு வியாதியிலயோ ஏதோ இருக்காங்கப்பா, அவங்க கூப்பிடுறாங்க, அவங்க கிட்டத்துலயாவது போய் அவங்க என்ன சொல்றாங்க காதுல கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்களா? கேட்பீங்களா? நம்ம கேட்போமா? கேட்க மாட்டோமா? அந்த மாதிரி கர்த்தருடைய வார்த்தை கேளுங்க. அந்த நேரத்துல எனக்கு மருந்து வேணும் தம்பி, இங்க போய் அந்த மாத்திரை வாங்கிட்டு வா. அம்மா என்ன மாத்திரை சொல்றீங்க, எனக்கு சரியா தெரியலையம்மா. தம்பி உடனே போய் கவனிப்பீங்க, கவனிக்க மாட்டீங்களா? அந்த மாதிரி நீங்க கர்த்தருடைய வார்த்தை கேட்கணும். ஏன் இப்படி நான் சொல்றேன் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் சொன்னா தெரியுமா, அப்பா சொத்தை பிரிச்சு எழுதுறான்னு, அது உங்க முழு அன்பை வைத்து அவர் மேல வச்சு கேட்கணும். அவர் எனக்காக உங்க மேல வச்சு அன்பு கொடுக்குறாரு. அப்ப நீங்க பதிலுக்கு என்ன செய்யணும்? முழு அன்பு வைக்கணும். அது ஃபர்ஸ்ட் கற்பனைக்கு ஒப்பா இருக்குது. ரெண்டாவது இப்ப சொன்னேனே, இது ரெண்டாவது கற்பனைக்கு. கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொன்றும் நல்லா கவனிங்க. கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொன்றும் உங்களை மட்டும் ஆசீர்வதிச்சு பெருகிறது இல்லை. அந்த வார்த்தையை கேட்கிற உங்க செவி உங்களை மட்டும் இல்லை, உங்க மூலமா மத்தவங்களையும் அது, மகனே அங்க ஒருத்தன் அவங்க கஷ்டத்துல இருக்கிறான், மகளே அங்க ஒருத்தங்க வியாதியில இருக்கிறான், மகளே அங்க உனக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க பசியோடு இருக்கிறான், போ மகனே, அந்த வார்த்தை உன்னை கூப்பிடும். அந்த வார்த்தை சொல்ல சொல்ல நீ என்ன பண்ணணும், போய் அந்த வார்த்தைக்கு நீ செவி கொடுக்கணும். ஒருத்தவங்க உண்மையிலேயே கூப்பிடுற மாதிரி நீங்க ஃபீல் பண்ண. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதனால தான் கர்த்தர் பசியோடு இருந்தேன், எனக்கு வந்து நீ போஜனம் கொடுத்தியா, நான் ஆடையின்றி இருந்தேன், எனக்கு நான் எங்க உங்களை எப்படி சொல்றாங்க பாருங்க. அதுதான் இப்ப ரெண்டாவது கற்பனையை இங்க பொருத்தி நீங்க செவி கொடுக்கணும். எத்தனை பேர் நீங்க இந்த உணர்வை நீங்க பெறுறீங்க? கர்த்தருடைய வார்த்தை ஒன்று உங்களை மகிழ்விக்க மட்டும் வரல, உங்க மூலமா மத்தவங்களை இல்லாத எளிய ஜனங்களுக்கு செல்லும்படியான வார்த்தைகள் தான் உங்களை நோக்கி வருகிறது. எத்தனை பேர் இதை முதல்ல நம்புறீங்க? கிறிஸ்தவர்கள் ஆயிட்டாலே நான் ஒரு சுயநலவாதி அல்ல, நான் ஒரு பொதுநலவாதி. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை அங்க வியாதியோடு போய் பாரு மகனே, யாரை நான் அனுப்புவேன், யாரை எனது காரணமாய், அந்த செவி உங்களுக்கு திறந்தே இருக்கணும். அப்போ இந்த ரெண்டாவது சூழ்நிலை என்ன சொன்ன, ஒருத்தவங்க பள்ளத்துல இருந்து வேதனைப்பட்டு கூப்பிடுறப்போ நீங்க போய் கைப்பிடிச்சு அவங்க என்னென்ன சொல்றாங்க கவனிப்பீங்களா? அந்த மாதிரி நீங்க கவனிச்சு கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொன்றும் பிறர் நலன் போற்றுவதாக மற்றவர்களுக்கு செய்யறது உங்களை தூண்டும். அப்போ உங்க செவியை அடைச்சிடாதீங்க, நீங்க செஞ்சு பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இப்படி செவி கொடுப்பீங்களா? மூணாவது ஒரு சூழ்நிலையை சொல்லி நான் முடிக்கிறேன். இப்படிலாம் என்னால செவி குடிக்க முடியல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, பிலேயாம் கழுதை, இது ரெண்டுத்துல நீங்க யாரை சூஸ் பண்ணிக்க போறீங்கன்னு சொல்லி நீங்க டிசைட் பண்ணி முடிவு பண்ணுங்க. யாரை நீங்க சூஸ் பண்ணிக்க போறீங்க? கர்த்தருடைய வார்த்தையை நான் கேட்க முடியாத அளவுக்கு என்னுடைய ஈகோ என்னை தடை பண்ணுகிறது. நான் ஒரு பெரிய அபிஷேகம் பண்ணப்பட்டவன், நான் பெரிய தீர்க்கதரிசி, பெரிய ஊழியக்காரன் ஆனாக இருந்தா கூட நான் கர்த்தருடைய வார்த்தையை நான் கேட்கலாம், யாரு அவருக்கு நான் கீழ்ப்படுகிறவன் அல்ல. இவ்வளவு நலம் தரக்கூடிய வார்த்தை, பிறருக்கு நன்மை பயக்கக்கூடிய வார்த்தை கேட்கறதுக்கு என் செவியை நான் சரியா வச்சுக்கிறதுக்கு நான் என்னை கழுதையாக்கி விட்டு கொடுக்குற ஆண்டவரே. சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நான் என்னுடைய ஆத்மாவை எப்படி வைக்க போறேன்? என்னுடைய ஆத்மாவை நான் இன்னி இந்த இடத்துல பிள்ளையா யார் தெரியுமா? உங்க ஈகோ, அதாவது உங்க ஈகோ அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டதா இருந்தாலும் உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த எதுவா இருந்தா கூட அவ யாரு கீழ்ப்படியிலன்னா அந்த பிலேயாம் யாரும் எப்படிப்பட்டது? ஆனா உங்க ஆத்மாவை நீங்க பிலேயாம் போல அந்த கீழ்ப்படியாத பிலேயாம் போல வைக்காதீங்க. யார் போல வைக்க போறீங்க? நீங்க உங்க ஆத்மா கழுத மாதிரி உங்களை தாழ்த்த போறது. எத்தனை பேர் தாழ்த்த போறீங்க? அப்பதான்ப்பா கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு காதுல கேட்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கழுத போல நீங்க தாழ்த்தினா தான் நான் என்னுடைய பதவி வச்சு பட்டத்தை வச்சு நான் பிலேயாம் ஒரு பெரிய தீர்க்கதரிசி இதெல்லாம் வச்சு அதெல்லாம் கேட்க கர்த்தருடைய வார்த்தை கேட்க முடியாது. அது ஈகோ தடை பண்ணும். நான் என்னை கழுதையாக்கி நீ விட்டு கொடுக்குற ஆண்டவரே சொல்லி பாருங்க. உங்க ஆத்மாவை அப்படியே மட்டுப்படுத்தி பாருங்க. நிச்சயமாக கர்த்தர் அவர்களோட வார்த்தையை நீங்க கேட்பீங்க. ஹல்லேலூயா. இந்த செவி நான் எப்படி கேட்கணுன்றதுக்கு 3 சூழ்நிலைகளை சொன்னேன். சொத்தை பிரிச்சு எழுதுறப்போ எப்படி ஒருத்தவங்க கவனத்தை செதற விடாம கேட்பாங்களோ அப்படி கேட்கறதுக்கு உங்க செவியை வைங்க. ரெண்டாவது என்ன சொன்னேன், ஒருத்தவங்க ஆபத்துல அவதிப்படும் போது அவங்க கூப்பிடுற கூக்குரல் கண்டிப்பாக நிச்சயம் கேட்போம். தண்ணினா என்னன்னா கிட்ட தண்ணி வேணுமா என்னன்னு கேட்போம். அந்த மாதிரி உங்க செவியை வச்சு கேளுங்க. மூணாவது என்ன சொன்னேன், மூணாவது என்ன சொன்னேன்? உங்க இதையும் மீறி கேட்க முடியலையா, உங்களை கழுதை போல உங்களை தாழ்த்தி போட்டு பிலேயாம். ஏன்னா யார் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சது? கழுதை தான் கீழ்ப்படிஞ்சு. கழுதையை உயிரோட வச்சு காப்பாத்துறதுக்கு அவர் ரெடியா இருந்தார். அப்ப நான் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டதான் நான் ஜீவனோட இருப்பேன், நிலைவாழ்வுக்குள்ள போவேன். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு வந்த இந்த வருட இறுதியில வந்த நாம, இது ஒரு சின்ன ஆலோசனை போல இருந்தாலும் என் செவியை நம்ம எப்படி வச்சுக்கணும், அது கேட் காதா இல்லாம கேட் செவியா வைத்துக் கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது நித்திய ஜீவன் வரை. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.